ஜெய் வாசவி நே வெங்கடேஷ் தமிழ்நாடு ஆரியவயசு மகாசபா ஸ்டேட் செகிரட்டரி மாட்டாடா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புனர்புச நட்சத்திரம்ல மன அம்மாரி மன மாநில முழு அன்னதானம் நடிச்சா ஆ விஷயம்ல சின்ன வாழ்த்துறை சேமே சின்ன வீடியோ சேஸ்தி சின்ன ஊரு பெத்த ஊர் மட்டுமே அன்னதானம் அந்த கலசி வாழை முதல்ல மன அன்னதான கமிட்டி சார்புலும் மன தமிழ்நாடு ஆதிவயசிய மகாசபம் நன்றி தெரிவிச்சுனே சுமார் ஐந்து பதிவேல் ஜனாலுக்கு அன்னதானம் செய்யிகள் பிரகாரம் வீட்டு ரெண்டு விடுச்சுன்ட்டேன்னு சாரி எடுக்கணேன் நான் வச்சு தரவுகள் பெட்டி நீ நன்றிகள் தெரிவிச்சுனேன் பென்னகரம் பெட்டி சிதம்பரம் வேடசந்தூர் செங்கம் ஆண்டிப்பட்டி ஆண்டிப்பட்டியில் எம்கே பாலாஜி தலைமை மற்றும் பிரகாஷ் தலைமையில் அன்னதானம் நடித்தார் சிங்கப்பிழாரியில் சுமார் நானூறு பேர் அன்னதானம் நடிச்சிருந்தது கலந்தூர் நகரம் தர்மபுரி மாவட்டம் அக்கடை அன்னதானம் செய்கிறார் காட்டுமன்னார் கோயில் நவீன கிருஷ்ணன் அண்ணா அன்னதானம் செய்கிறார் செங்கல்பட்டு முன்னாள் தலைவர் குப்பைய செட்டியார் பிறந்தநாளில் மறைமலை நகரில் பாலாஜி மண்டபில் மிகச்சிறப்பு அன்னதானம் நடித்தான் కోయమతూర్లో శ్రీ కనిగా పరమేశ్వరి దేవస్థానం మండల పూజ నడుస్తూ ఉంది నిన్న రాత్రి అన్నదానం నడిచాను దాంట్లో ఎంఆర్ క్యాటరింగ్ యతురాజ్ వాళ్ళ ఫ్యామిలీ సుమారు ఆయిరం పేరు అన్నదానం చేసిరి కల్లా మన నిత్య అన్నదానం తిట్టానికి శంకర రామలింగమును వాళ్ళ తలమల నడుస్తూ ఉంది తిరునామల సత్య ధర్మశాల వాళ్ళ తలమల రెగ్యులర్గా అన్నదానం నడుస్తూ ఉంది నిన్న నిన్ననే నడిచాను மன சங்கம் டிஸ்ட்ரி பிரகாஷ் அன்ன தலைமுலோ நே அன்னதானம் நடிச்சா சந்தைமேடு தாண்டியப்பாடி குபகோணம் மாவட்டம்ல ஜெயப்பிராஷ் வாழ் அன்னதானம் செய்ய விளிப்புரம் எஸ் கேபிடில அன்னதானம் செய்சா லேட் மோகன் செட்டியார் வாழ் நினைவாக பதிரி கைலாஷ் அமர்நாத் வாழ் அன்னதானம் செய்ம் எஸ் பிடில அன்னதானம் நடிச்சு திண்டுக்கல் முரளி அன்ன தலைமையில அன்னதானம் நடிச்சாரு தர்மபுரி டிஸ்டிரில் అన్నదానం నడిచాను కాజీపురం కేజీ రఘుపతి సి పార్శాది తలమల నడిచాను జంగం జేవి శివాజీ తలమల నడిచింది ఊర్లో అన్నదానం నడిచాను సెయ్యారు తిరువలూర్ డిస్టిక్లో ఐనూరు అన్నదానం నడిచాను పాండిచేరి ఆర్యవైశాస్ సమాజంలో అన్నదానం నడిచాను పొల్లాచి శ్రీ కనపరమేశ్వరి దేవస్థానం అన్నదానం నడిచాను காஞ்சீபுரம்ல கேஜே ரகுபதி சி பார்த்தசாரி வாழ தலைமையில் நடிச்சா நான் மதுரைல மன பிஆர்ஓ கதிரேசன் வாழ தலைமையில நே அன்னதானம் நடிச்சா தான் சேசிந்த முன்னாள் தலைவர் கே பாலச்சந்திரேசன் தலைமையில் நடிச்சா இஜெக்ட் அன்னதான கமிட்டிக்கு சங்கர்ராமலிங்கம் கோகுல் தாஸ் மிகச்சிறப்பு நான் தேனி எஸ் கேபிடி அள்ளி நகரில் நானூறு பேருக்கு ராஜேஷ் கண்ணா திரு பிரபு தலைமை அன்னதானம் நடிச்சாரு மன கிரேட்டர் சென்னையில் திருநாத் குமார் அண்ணன் தலைமையில் அன்னதானம் நடித்தேனும் இந்த தேனி கம்பம் நேதாஜி ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் தேனி எஸ்கேபிடி அன்னதானம் செய்னி விஆர் விஆர்பி பால குருநாதன் கோம்பை ராமசுப்ரன் தலைமையில் மிக விமர்சக நடிச்சேன்னு மன்ன சிதம்பரம் எஸ்கேபிடியில் அன்னதானம் நடித்தேனும் கரூர் ஆரியவைஷ சமாஜமில் நின்ன சிறப்புக தேர் திருவிழா ஏ அண்ணன் அம்மன் பிறந்தநாள் நட்சத்திரம் அமாவாசை புனித நாள் புனித ஆடி மாதம் மூணு நிகழ்ச்சியை சேர்ந்தி அன்னதான் நடித்தேன்னு புவனகிரி எஸ்கேபிடியில் இரநூறு பேருக்கு தலைவர் விஆர் சந்திரேசன் தலைமையில் நடித்தேன்னு எஸ்கேபிடி தாராபுரம் அன்னத அன்னதான அமைச்சு என் பாலச்சந்தர் என் தியாகராஜன் தலைமையில் அன்னதான் நடித்தேன் ஸோ நான் அதில் உள்ள டேட்டா பற்றி இ தரவுகள் செப்பின்ண்ட மேக்சிமம் அந்தருமே சேசின்ட்டு உயிர் விரிச்சு போயிண்ட வச்சு சோ ஈ அன்னதான சிறப்பிச்சி தான் தமிழ்நாடு ஆதிவயசிய மகாசபா சார்பாக மன விஜய் மன பொருளாளர் வெங்கடேஷ் செயலாளர் வெங்கடேஷ் சார்பு நண்ட தெரிவிச்சே அன்னதான தலைமை எத்து சங்கர்ராமலிங்கம் மன கோகுல மன பிராஜெக்ட் கமிட்டி சார்புகன நண்ட தெரிவிச்சாசவி